அது திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, இப்போ புதுசாக வர விஜயா இருந்தாலும் சரி, வீட்டுக்கு வண்டி கொடுக்குறேன், கார் கொடுக்குறேன், இப்போவே சென்னை தத்தளிக்குது. அந்தந்த
அப்ப இந்த விஷயமும் வந்து இந்த அரசு சரியா செய்யறது கிடையாது.
இதை வந்து விளம்பரம் காட்டுறாரு இவரு, இரவு காப்பகம் அப்படின்னு போட்டு நாங்களாம் நல்லா செய்வோம் அப்படின்னு ஸ்டாலின் நடந்து வராரு, கூட ஒரு பத்து பேர் நடந்து வர மாதிரி அந்த நரிகாரம்மா அங்கே பேசுனதை அதை போட்டுட்டு என்ன இது, எங்கள் காசை போட்டு சொந்த உழைப்பு காசை போட்டு நாங்கள் பண்ணுறோம்.
விஜய் அவர்களும் சொந்த காசை போட்டுதான் பண்றாரு
ஏங்க என்ன என்ன சொந்த காசு? கரியரின் உச்சம்னா உங்களுக்கு கரியர் இல்லையாங்க? நான் மானங்கட்டத்தனமாகவே கேட்குறாங்க, உங்களுக்கு கரியர் இல்லையா? மூக்கு கண்ணு வாயிலேருந்து வலிக்கின்ற இல்லை இல்லை இல்லை
சார். நான் இல்ல, அதுதான் நாம் தமிழரோட பிரச்சனையே என்ன அப்படின்னா, ஒரு கேள்வி கேக்குறாங்கன்னா அவங்களுடைய, அதாவது நீ திமுக காரனா இல்லைன்னா விஜயோடைய கட்சியா அப்படின்னு சொல்லி சாவம் சாயம் பூசுறதே வந்து வேலையா போச்சு.
ம் ம் சாயம் பூசுறது இல்லைங்க.
அப்ப அப்ப சீமான் அவர்களுக்கு சாதகமா பேசுனா வந்து அப்போ கரெக்டா கேக்குறாங்கன்னு அர்த்தமா?
நீங்க எப்படி நிறைய இல்ல இல்ல சாதகமாவே நான் கேட்கலங்க. இப்போ இதுக்கு பதில் சொல்லுங்க, நம்ம அடுத்த கேள்விக்கு நகருவோம்.
Arasiyal Nagarvu நேயர்களுக்கு வணக்கம். நான் தீபிகா. இன்று நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் வெற்றி தமிழன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், எடப்பாடி அவர்கள் வந்து இரண்டாம் கட்ட தேர்தல் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. அதுல பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஆண்டுக்கு மூணு சிலிண்டர் வந்து இலவசம் சொல்லியிருக்காரு. அதே போல இந்த வயதானவர் வந்து பென்ஷன் வாங்குவாங்க இல்லையா, சோ அது வந்து இரண்டாயிரமா வந்து ஏத்தி இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கடன், அதாவது கல்வி கடனும் ரத்து பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு. இது போன்ற நிறைய திட்டங்களை அவர் அறிவிச்சிருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இது வந்து திராவிட கட்சிகள் வந்து காலங்காலமாக தமிழர்களை ஏமாத்துறதுக்கு அந்த இலவச அறிவிப்புகள். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டாயிரம் ரூபா முதியோர்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ வந்து ஆயிரம் ரூபா இருந்துச்சு, அந்த ஸ்டாலின் வந்து ஆயிரத்தி இரநூறுவாவா மாற்றினாரு. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்து மாநிலம் ஆந்திரா, நம்ம ஏற்கனவே இந்த உங்களோட ஒரு விவாதத்தில் கூட நான் பேசியிருக்கிறேன், ஆறாயிரம் ரூபாலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு முதியவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாலேருந்து ஆரம்பித்து அவங்களோட பலவீனங்களுக்கு ஏற்ற மாதிரி பதினஞ்சாயிரம் வரைக்கும் தராங்க. அப்போ அது அதன்படியாவது அவர் பேசியிருக்கணும் ஒப்பிட்டு. சும்மா நூறு நூறு இது என்ன இது தினக்கூலியை ஏற்றுற மாதிரி ஏற்றுறது வந்து, ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த உலகமயமாக்கல் சமுதாயத்தில் இந்த நம்ம வேகமாக போகிற உலகத்தில் முதியவர்
அப்ப எடப்பாடி அவர்கள் ஒரு ஆறாயிரம் கொடுத்தா கூட அதை வந்து பெருமையா சொல்லலாம். ஆனா வெறும் ஒரு எட்நூறு ரூபாவை ஏத்திட்டு
இது வந்து எட்நூறுரூவா ஆறாயிரம் இல்லை. இவங்களுக்கு வந்து அந்த நீ இவ்வளோ கொடுத்த நான் அவ்வளோ கொடுத்தேன், நீ பெண்களுக்கு இலவசம் நான் ஆண்களுக்கு இலவசம், சரி பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இலவசம், அப்போ யாருக்கு தான் காசு? திருநங்கை கிட்ட காசு வாங்க போறியா? இல்லை மூன்றாம் பாலினர் இல்லை மற்ற பாலினர்கள், இப்போ நிறைய பாலினத்தில்
ஏன்னா அவங்களுக்கு மட்டும்தான் திட்டங்கள் அறிவிக்கல இலவசம்னு நீங்க சொல்றீங்களா?
இல்லை, அப்போ அவங்க பாவமா? அவங்களாவது சிறுபான்மையினர், பாலின சிறுபான்மையினர் நிறைய பேர் இருக்கிறாங்க, திருநங்கைகள், ஆண்லேருந்து பெண்ணு, இப்போ அந்த மாதிரி பல பாலின சிறுபா அப்போ அவங்க கிட்ட காசு வாங்குவியா? இப்போ உங்கள் நோக்கம் தான் என்ன? ஏற்கனவே போக்குவரத்து துறை பல இடைஞ்சல்ல சிக்கல்களில் பல கோடி வருமானம் இழந்து எல்லாருமே இழந்து அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த போக்குவரத்து ஊழியர்களுக்கு சரியான பிஎஃப் அந்த எந்த தொகையும் வழங்க முடியல, ஏதோ அரசு வந்து நட்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ எப்படி இலவசம்னு அறிவிக்கலாம்? இவங்க அறிவிச்சதே தப்பு.
மகளிருக்கு இலவசம்.
சோ இவங்களாலதான் போக்குவரத்து துறையே வந்து நஷ்டத்துல போயிட்டு இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமா, ரெண்டு திராவிட கட்சிகளும். அப்படி இருக்கிறப்ப இவங்க இவரை வந்துட்டு திரும்ப மக்களை இன்னும் ஏமாத்துறதா, நீ எப்படியாவது ஒரு அரிப்புல அதிகாரத்துல வந்து நம்ம திருடணும் அப்படின்றதுக்காக போட்டிக்கு இந்த மாதிரி நீ இதை செஞ்சா நான் அதை செய்யறேன். இவங்களுக்கு உண்மையான நோக்கத்தோட செய்யணும்னு நினைச்சாங்கன்னா, இந்த பலவீனமானவங்கள் கைவிடப்பட்டவங்களுக்கு செய்யணும்னு நினைச்சாங்கன்னா உண்மையா செய்யலாம்.
ஆனா இப்ப கல்வி கடன் வந்து ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே.
எத்தனை வாட்டி கல்வி கடன் ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு, மோடி சொல்லியிருக்கிறாரு. இன்னுமாட காலங்காலமா நாங்கள் கல்வி கடன் வாங்கி படிக்கிறோம்.
ஆனா அதிமுக காலகட்டத்துல கல்வி கடனும் ரத்து பண்ணப்பட்டிருக்கு. அப்புறம் அந்த கூட்டுறவு வங்கியில வாங்கக்கூடிய ஆஹ் கடன்களும் வந்து அந்த நகை கடனும் ரத்து எல்லாம் பண்ணியிருக்காங்க இல்லையா?
ம். அது இந்த தேர்தல் நேரத்தில் ஜெயலலிதா அவங்க வந்து ஒரு தடவை கைதானாங்க, விலைவாசியை ஏற்றுனாங்க. அப்போதான் பஸ்ஸு வந்து போக்குவரத்து துறை பொன்னையன் வந்து நிதியமைச்சராக இருந்தாருன்னு நினைக்கிறேன். நல்லா கவனம், நான் நினைவு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அஞ்சு ரூபா டிக்கெட்டு பதினஞ்சு ரூபா முப்பது ரூபான்னு கிட்ட ஏற்றுனாங்க. பஸ்ஸில் எல்லா விலைவாசி எல்லாமே ஏற்றுனாங்க. ஏற்றிட்டு அந்த அம்மா ரிலீஸ் ஆக போகிறப்ப எல்லாத்துலேயும் நாலு நாள் குறைச்சாங்க, ஐம்பது காசு ஒரு ரூபா. ஏன்னா அந்த அம்மா ரிலீஸ் ஆகிட்டாங்களாம்.
அதற்காக வந்து ஏத்துற மாதிரி ஏ அதாவது இவங்க இந்த திட்டங்களை அறிவிக்கிற மாதிரி அறிவிச்சுட்டு விலைவாசிகளை வந்து கூட்டுறாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
அதுதான் அதுதான் விலைவாசி வந்து இப்போ பல மடங்காக ஏற்றிட்டு பஸ் பஸ் போக்குவரத்துலேருந்து எல்லாத்துலேயும் ஏற்றிட்டு அவங்க அவங்க ஜெயலலிதா அவங்க அம்மா ரிலீஸ் ஆகுறாங்கன்றப்ப அப்போ வந்து ஒரு நாலு நாள் குறைக்கிறது, ஐம்பது காசு குறைச்சி மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்குறாங்களாம், பால் விலையெல்லாம் ஏற்றிட்டு. அது போல தான் இந்த அரசியல். இது முதல்ல ஒழியணும். அது திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, இப்போ புதுசாக வர விஜயா இருந்தாலும் சரி, வீட்டுக்கு வண்டி கொடுக்குறேன், கார் கொடுக்குறேன். இப்போவே சென்னை தத்தளிக்குது.
இல்ல, அவர் வந்து இலவசம் கொடுக்கறதா வந்து குறிப்பிடலன்றதுதான் அவங்க திரும்ப திரும்ப வந்து சொல்றாங்களே.
அப்போ கார் கொடுக்குறது எப்படி கொடுப்பாரு? காசு வாங்கிட்டு கொடுப்பாரோ
அதற்கான பொருளாதாரத்தை நாங்க உயர்த்துவோம்னு சொல்லியிருக்காங்க.
எப்படி? இப்போ டெல்லி வந்து மனிதர்கள் உயிரினங்கள் வாழ முடியாத நகரமாக மாறிடுச்சு. முப்பத்தஞ்சு சதவீதம் ஒர்க் ஃப்ரம் ஹோம், வீட்டிலேருந்தே வேலை செய்யலாம், அரசு பணிகள்லேருந்து தனியார் பணிகள். டீசல் வாகனங்கள் மாநகரங்களுள் நுழைய தடை. இது இந்தியாவோட தலைநகரம் லட்சணம். இத்தனை வருஷம் இந்தியா சுதந்திரம் வாங்கி ஒரு எழுபத்தெட்டு வருஷத்துல ஒரு நாட்டோட தலைநகரம் உயிரினங்கள் வாழ முடியாத தலைநகரமாக மாறிடுச்சு. அதுபோல தான் பாம்பே, மகா இது கல்கட்டா எதை எடுத்தாலும் அந்த விரலுக்கேற்ற வீக்கம் மாதிரி வீங்கி போய் கிடக்கு. அதே மாதிரி தான் இங்கே திராவிடம்னு புழுத்து இவங்க வந்து பெருசாக ஒன்று பண்ணி செஞ்சு செஞ்சு போல அங்கே இவங்களும் அதே மாதிரி தான் சென்னையை வீங்க வச்சிருக்கிறாங்க. அப்போ நம்ம சென்னையை காக்கிறதே பெருசு.
இப்ப டெல்லி மாதிரி இவங்க ஆட்சி செய்தா கூடிய விரைவில் நம்மளுக்கும் அந்த நிலைமை தான்.
ஆமாம், இன்னும் கூடிய விரைவுனா அதிகபட்சம் பத்து வருஷம், குறைஞ்ச வருஷம் எத்தனை வருஷம்? ஏன்னா நீங்கள் சுற்றுப்புற சூழல் சூழியல்வாதிகள் இல்லை இயற்கையை விரும்புகிறவர்கள் எத்தனை பேர், நாம் தமிழர் கட்சின்னு இல்லை, யாரை வேணால் உலக அளவில் இல்லை இப்போ லோக்கலில் கூட விசாரித்து பாருங்கள், எல்லாருமே சொல்லுவாங்க. அப்போ சென்னையை காப்பாற்றுறது இப்போ நாம் தமிழர் வந்து என்ன செய்வோம்னு கூட கேட்பீங்க. சென்னை தலைநகரங்களை வந்து நம்ம மற்ற ஒரு ஐந்து தலைநகரங்கள் உருவாக்குறப்ப சென்னை கொஞ்சம் ரிலீஸ் ஆகும்.
மக்கள் நல்லா நிம்ம நிம்மதியாக மூச்சு காத்து இயற்கையாக நம்ம வாழலாம். இதை முதல்ல யோசிக்கணும். நம்ம வேற எதுவும் ரொம்பலாம் பெருசாலாம் யோசிக்க வேணாம். சென்னையை நீங்கள் வந்து அந்த வீக்கத்தை குறைக்கல அப்படின்னா டெல்லி போல இன்னும் வேற ஏதாவது ஆப்பிரிக்காவில் உள்ள மான மாநகரங்கள், நகராட்சி, உலகத்திலே வந்து மனிதர்கள் உயிரினங்கள் வாழ முடியாத நகர் மாதிரி ஆயிரும். இதை யோசிக்கணும். இதை
ஆனா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க நிறைய வந்து தொழில்லாம் ஈட்டிட்டு வரோம். ஸோ நிறைய பகுதிகளில் வந்து இந்த ஷிப்கார்டு இதெல்லாம் வந்து அமைக்கிறதுக்கான வழிகள்லாம் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு அவரு.
அது என்ன சிப்காட்லாம் எப்பயும் காலங்காலமாக இவங்கெல்லாம் பண்ணி இயற்கை சீரழிச்சது தானே. ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் ஒன்றும் இல்லை. இப்போ தொலைக்காட்சியில் எல்லா சேனல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா அலைவரிசையிலையும் ஒரு விளம்பரம் போடுறாங்க. ஏதோ ஒரு குறவர் பெண்ணோ யாரோ குறவர் இல்லை, நிறைய நிறைய ஆட்கள் அந்த ஆட்கள் பேசுகிறாங்க, ஊசி மணி பாசி விற்கிறவங்க. இரவு காப்பகம்னு போட்டு எங்களுக்கு எல்லாமே கிடைக்குது. அப்போ இந்த நைட் ஷெல்டர்னு ஒரு கான்செப்ட் இருக்குது, இரவு நேர காப்பகங்கள்னு சொல்லி. இது வந்து அம்மா திட்டமோ தாத்தா திட்டமோ கலைஞர் திட்டமோ பெரியார் ஈவே ராமசாமி திட்டமோ திராவிட திட்டமோ கிடையாது. இது வந்து பியூசிஎல்ன்ற ஒரு பொதுநல அமைப்பு. இந்தியா முழுக்க இருக்க சமூக போராளிகள், சமூக சமூகத்துக்கு இப்போ சமூகத்துக்காக போராடுற அமைப்புகள், வழக்கறிஞர்கள், படித்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஐஏஎஸ், ரிட்டையர்டு ஐஏஎஸ்லாம். அவங்க வந்து பல ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்து இந்தியாவில் பல மாநகரங்களில் தெருக்கல்ல வீதிகளில் நிறைய பேர் கிடக்குறாங்க, அப்படி அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு பேசுகிறப்ப அப்போ உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குது. ஒரு மாநகரில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் தெருக்களில் வீதிகளில் இருந்தால் அவர்களுக்கு காப்பகம் கட்ட வேண்டும். அந்த தீர்ப்பின் அடிப்படையில் சென்னை, மும்பை, கல்கட்டா, மகாராஷ்டிரா எல்லா இடங்கள்லையும் தெருக்கல்ல வீதிகள் இருக்கவங்களுக்கு இரவு நேர காப்பகம், நைட் ஷெல்டர் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அதை வந்து கார்பரேஷனுக்கு நம்ம சென்னையில் நடைமுறைப்படுத்தினாங்க உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில். அதில் ஒன்றும் ரொம்ப நோய் வாய்ப்பட்டவங்க, அழுகி போனவங்க, பார்க்க முடியாதவங்க கிடையாது. நல்லா இருக்கிறவங்க, வீடு இல்லாமல் ரோட்டில் கிடக்கிறவங்க, அவங்களுக்கும் ஆதார் கார்டு வேணும். இப்போ நீங்கள் அந்த நைட் ஷெல்டர் கான்செப்டுக்குள்ளே போய் நான் அதில் பணியாற்றிருக்கிறேன். நான் நைட் ஷெல்டர் கோஆர்டினேட்டராக இருந்திருக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினாலுலாம் கமிஷனர் ஆஃபீஸ் பின்னாடி வேப்பேரியிலலாம். அதில் ஒரு ஆள் உள்ளே நம்ம எடுக்கிறோம், அவர் ரோட்டில் கிடக்கிறாரு, இல்லை கஷ்டப்பட்டு பிச்சை எடுத்து ரோட்டில் இங்கே வந்து நைட்டு தூங்கிக்கலாம், பகல் நேரத்தில் போய் வெளியே போயிட்டு அவங்க தொழில் பண்ணிக்கலாம். பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, கூலி வேலைக்கு போனாலும் பரவாயில்ல, ஒரு வேளை சோறு போடுவாங்க, சாப்பாடு போடுவாங்க. அப்படியே அந்த நைட் ஷெல்டர் நல்ல ஒரு திட்டம். ஆனால் இவங்க நிர்வாகத்துக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாநகராட்சியில் கூட்டம் போடுறப்ப ஒரு மனிதர் அங்கே போட்டி உள்ள சேர்த்துக்கிட்டீங்கன்னா ஆறு மாதத்துக்கு மேலே வச்சுக்கூடாது. அப்போ அவனை விரட்டி விடுற வேலையை தான் பார்ப்பாங்க. இவங்களுக்குள்ள இந்த நைட் ஷெல்டர் அங்கே போ அங்கே போ. அப்போ இது ஒரு ஃபெயிலியர் ப்ராஜெக்ட். தற்காலிகமாக ஒரு சில உயிர்களை வேணால் காப்பாற்றிருக்கலாம், ஒரு அடைக்கலமாக இருந்திருக்கலாமே ஒழிய ஒரு ஃபெயிலியர். உச்சநீதிமன்றம் நல்ல நோக்கத்துக்கு தீர்ப்பு வழங்கினாலும் நடைமுறைப்படுத்துறது அந்தந்த மாநில, இப்போ சென்னை மாநகராட்சி இங்கே அந்தந்த ஊர்.
அப்ப இந்த விஷயமும் வந்து இந்த அரசு சரியா செய்யறது கிடையாது.
இதை வந்து விளம்பரம் காட்டுறாரு இவரு, இரவு காப்பகம் அப்படின்னு போட்டு நாங்களாம் நல்லா செய்வோம் அப்படி ஸ்டாலின் நடந்து வராரு, கூட ஒரு பத்து பேர் நடந்து வர மாதிரி அந்த நரிகாரம்மா அங்கே பேசுனதை அதை போட்டுட்டு என்ன இது.
அவங்க எவ்வளோ நாள் அங்கே தங்க முடியும்?
கண் துடைப்புக்காக ஒரு திட்டம், அதுக்கப்புறம் அந்த திட்டம் செயல்படுறதே கிடையாது.
அவங்க சரி, அந்த இரவு காப்பகம் அவங்க எவ்வளோ நாள் தங்குவாங்க? அவங்க கிழவி இப்போ அவங்களுக்கு நாற்பது வயசுன்னா அவங்க எண்பது வயசு வரைக்கும் அந்த காப்பகத்தில் தங்குவாங்களா? அப்போ அவங்களுக்கான வீடு, வாழ்விடம், அவங்க குழந்தைங்களுக்கு படிப்பு, படித்து முடிஞ்சோன்னே அவங்களுக்கு ஒரு அரசு வேலை வாய்ப்பு, இதுதானே வந்து ஒரு சரியான திட்டம். இரவு நேரம் காப்பகம்னா அவங்களுக்கு எத்தனை வருஷம் சோறு போடுவேன்? அதனால இதெல்லாம் வந்து மக்களுக்கு அந்த பார்வையை கலராக காட்டுறதுக்கு, ஏ பாரு நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு காட்டுறதுக்கான ஏமாத்து வேலை. இது போல தான் நாங்கள் நல்லது செய்கிறோம், பல சிப்காட்டு திறந்துருக்கோம், வேலை வாய்ப்பை உண்டாக்கியிருக்கோம்னு சொல்கிறது.
அனைத்து பேருக்குமே வந்து எங்களால வேலை வாய்ப்பு, அரசு வேலையை வந்து கொடுக்க முடியாது, கிடைக்கிற வேலைகளை வந்து மக்களுமே வந்து செய்யணும் அப்படின்ற மாதிரி திமுக சார் சொல்றாங்களே.
ஏன் செய்யலை மக்கள்? ஏன் செய்யலை? வேலை கிடைச்சா அவனும் செய்ய மாட்டானா? ஏன் செய்யலை? அதை அவரை சொல்ல சொல்லுங்க. எத்தனை பேருக்கு உங்க வேலை கொடுத்துருக்குறாங்க? இப்போ எடப்பாடியே குறை சொல்றாரு, அரசு துறைகளில் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்துக்கு பேருக்கு மேலே பல பேர் ஓய்வு பெற்று காலி இடங்கள் நிரப்பப்படாமல் இருக்குதுன்றாரு. அதுக்கு என்ன பதில் சொல்றாங்க அவங்க? அவர் அவர் உத்தமர், நல்லவர், போற்றுதலுக்குரியவர், அவர் ஆட்சியில் எல்லாத்தையும் நீட்டி நிமித்திட்டாருன்னு நான் பேச வரல. அவர் சொல்ற குறை இப்போ இருக்குல்ல, அதை ஏன் நிவர்த்தி செய்யலை? அந்த ஒன்றரை லட்சம் வேலை வாய்ப்பை டிஎன்பிஎஸ்சியோ இல்லை வேற அரசு தேர்வுகளை வச்சு ஏன் தேர்ந்தெடுக்கல? அப்போ இவங்க எல்லாமே இந்த தேர்தல் நேர விளம்பரங்கள் தான், வாக்குறுதிகள்.
வாக்குறுதிகள்
நீங்கள் இன்னொன்று என்னன்னா, இப்போ நான் மற்ற கட்சியெலாம் இப்போ எடப்பாடி தேர்தல் அறிக்கை, ஸ்டாலின் திமுக இன்னும் கலர் கலராக விடுவாங்க. இதுக்கப்புறம் டிஆர் பாலு தலைமையில், கனிமொழி தலைமையில் உட்காந்து கூடி இப்போ விஜய் கூட வந்து வண்டி தரேன், அது தரேன், இது தரேன்னு.
சார், அதையே வந்து எடப்பாடி அவர்கள் டிஎம்கே பார்த்து காப்பி அடிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இதுவே கேனத்தனம், இதுவே ஒன்றும் இல்லை, இதுவே டுபா குரு, உங்க திராவிட டுபா குரு, மக்களை வழக்கமாக நீங்கள் ஏமாற்றும் ஒரு வித்தை, ஒரு கோமாளித்தனம்னு சொன்னால் அதை காப்பி அடிச்சா நாம ரெண்டும் ஒன்று தானே, எல்லாம் ஒரே இடத்துல இருந்து வந்தவங்க தானே, அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். இது ஒன்றும் ஆக்கப்பூர்வமான திட்டம், மக்கள் நலனை காக்கும் திட்டம், பேணும் திட்டம், ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்கும் திட்டம் எதுவுமே கிடையாதுல்ல. நீங்களே ஆக்கப்பூர்வமாக யோசிச்சு பாருங்களேன்.
எடப்பாடி அவர்கள் சொல்றாரு, எங்களை வந்து ஊழல் கட்சின்னு யாராலையுமே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி.
ம்
அப்போ நீ அந்த அதிமுகவை பத்தி உங்களோட கருத்து சார்?
அப்ப ஜெயலலிதா அம்மா, அந்த அம்மாவை வந்து எதன் அடிப்படையில் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குச்சு, தண்டனை கொடுத்துச்சு? இவங்க கட்சியில யாருமே அந்த எந்த ஊழல் வழக்கு எதுவுமே இல்லையா? தெர்மாகோலை வச்சு ஒட்டி வைகை அணையில போட்டார்ல ஆத்துல, அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணாரு, எவ்வளோ கணக்கு காட்டியிருப்பாங்க? அதனால இவங்க வந்து சும்மா திமுகவை எதிர்க்கணும் திமுகவை எதிர்க்கணுன்ற பேர்ல இப்போ எடப்பாடி இந்த இப்படி உளர ஆரம்பிக்கிற மாதிரி தான் இது.
சார், இப்ப இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா டிவிகே டிஎம்கே அப்படின்னு வந்து போயிட்டு இருந்தது.
ம் ம்
ஆனா இப்போ ஏடிஎம்கே டிவிகே அப்படின்ற ஒரு கள சூழல் வந்து மாறி இருக்கிறதா சொல்லப்படுது. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
களம்னே வந்து நம்ம விஜய் ஐயா பேசுறத வச்சுக்கிட்டு களம்னே முடிவு பண்ணக்கூடாது. அவர் வந்து இன்னும் ரொம்ப அவரை பார்க்க பார்க்க என்ன வெறி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஸ்டாலின் ஐயாவை ஒரு குறை சொன்னார், தமிழக முதலமைச்சரை ஒரு குறை சொன்னார். என்ன சொன்னார்னா, அவங்க கட்சியில நடக்கிற தவறுகளெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்படுறேன்னு ஸ்டாலின் புலம்பிட்டு தூங்குவாரு. அவரை தூங்குறப்ப எழுப்பணும் அப்படின்னா நான் விசிலுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லுவாரு.
அப்படின்னு சொல்லுவாருன்னு சொல்லி இறந்தாரு.
அவராவது அவர் கட்சியில நடக்கிற குழப்பங்களுக்கு வருத்தப்படுறாரு. நீ என்ன பண்ற? உன் கட்சிக்காரன் பண்ணலையா? உன் கட்சிக்காரன் பண்ணலையா? ஆளுக்கு ஆள் ஒன்று பேசுறான், குடிக்கிறான், கொடியை பிடிச்சிட்டு போறான். இல்லை எங்கெங்க தேட்டர் அஜித்தோட மங்காத்தா படத்துக்கும் விஜயோட கட்சி கொடிக்கும் என்ன சம்பந்தம்? திரையரங்கில் ஏன் கட்சி கொடி பயன்படுத்தப்பட வேண்டும்? அப்ப நீ இன்னொருத்தரை குறை சொல்ற, சரி அவங்க
ஆனா விஜய் அவர்களும் யாரும் அங்க நீங்க தேட்டருக்கு போகும்போது கட்சி கொடி எடுத்துட்டு போங்க, இந்த மாதிரி ரோட்ல இறங்கி அராஜகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லல இல்லையா?
ஏங்க அதை சொல்லலை? இப்ப இதுக்கப்புறம் பண்ண மாட்டாங்களா? இதுக்கப்புறம் பண்ண மாட்டாங்களா? அவர் சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஒரே ஒருத்தர் தான் அறிவுரை சொன்னாரு செங்கோட்டையை, விசில போய் வயசானவங்க காதுல ஊதாத, அங்கிட்டு பொது வழியில போய் ஊதாத, நம்மளுக்கு ஓட்டு வராதுன்னு சொன்னாரு. அதுக்கே அந்த கூட்டத்திலே இன்னொருத்தர் பொறுப்பாளர் வந்து நம்மளாம் அறிவார்ந்த கட்சின்ற மாதிரி அவரை பெரியவரை அசிங்கப்படுத்துறீங்க, வயசானவர், அதிமுகலேருந்து வந்தவரை. அப்போ நீங்க எப்படி விஜய் அறிவுரை மற்றவனுக்கு அறிவுரை சொல்றது அப்புறம் ரெண்டு முதல்ல வா முதுக பாருன்னு இருக்குல்ல, போலீஸ் கையை
ஆனா எல்லா கட்சியிலயும் இது போன்ற தொண்டர்கள் ஒண்ணு ரெண்டு பேர் இருக்கதானே செய்வாங்க.
எங்க திரும்ப திரும்ப அவர் பேசுறது என்னவோ அதை மட்டும் தான் நம்ம பேசணும், சரியா? நீ அடுத்தவங்களை குறை சொல்ற, ஏன் நீ ஏன் வந்து உனக்கு இல்லை, மற்ற கட்சியில இருப்பாங்க. கடைசியா இப்ப நீங்க இப்ப விஜய் கட்சிக்காரங்க இல்ல இல்ல விஜய் கட்சிக்காரங்க விஜய் கட்சிக்காரங்க எல்லாருமே நீங்க டிவியில விவாதம் பண்றப்ப தொலைக்காட்சியில பாத்தீங்கன்னா, ஏங்க அவர் வரல?
ஏன்னா இதே தொண்டர்கள் தான் போன எலெக்ஷன்ல வந்து திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ இல்ல நாம் தமிழருக்கோ ஓட்டு போட்டவங்க.
ஆ அவர் வருவாருங்க, ஏதாவது வந்ததை சொல்லுங்கங்க, ஒரு மூணு சொல்லுங்கங்க, ரெண்டு சொல்லுங்கங்க. இல்லைங்க அவர் ஏங்க வரணும், நாங்களாம் வந்து செஞ்சிருவோங்க. ஏதாவது ஒன்று உருப்படி சொல்லணும், உருப்படியா இது இது செஞ்சிருக்கிறோம், இது எதை செய்வோம் அப்படின்னு. எல்லாம் மற்றவங்களை குறை சொல்றப்ப மற்றவங்க கேள்வி கேட்பான். இப்போ நாம் தமிழராகவே இருக்கட்டுமே, நீங்க என்ன செஞ்சு கிழிச்சிங்க திமுக காரங்க கேட்பாங்க, பாஜக காரங்க கேட்பாங்க.
இல்ல அந்த ஒரு கேள்வியுமே இருக்கு. நீங்க போராட்டத்தை தவிர்த்து மக்களுக்காக என்ன நீங்க வந்து பண்ணீங்க?
வேற என்ன செய்யணும்?
ஏன்னா சில மக்களே வந்து சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து அந்த மழை நேரத்துல இது போன்ற நேரங்கள்ல வந்து உதவி பண்ற மாதிரி வந்து வருவீங்க, அது சும்மா கண் தொடப்பிக்கு வந்து ஒரு நாலு பேருக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வழங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவீங்க.
ம் ம்
சோ
எத்தனை பேருக்கு கொடுக்கணும்?
சார் அந்த பகுதி மக்களுக்கு
நாலு பேருக்கு. பகுதி மக்கள் எத்தனை பேர்? கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்கு? நாற்பதாயிரம் குடியிருப்பு, நாற்பதாயிரம்
அந்த போட்டோக்காக மட்டும்தான் நீங்களும் பண்றீங்க மற்ற கட்சிகளுக்கு மாதிரி அப்படின்னு வந்து நிறைய சமூக வலைதளங்கள்ல இது போன்ற வீடியோக்கள்லாம் வெளியாகிட்டு இருக்கு இல்லையா
யாரு பண்ண? யார் சொன்னா? யார் சொன்னா? போட்டோன்றது பதிவு, அது எல்லாரும் கட்சிக்காரங்க எடுப்பாங்க, எல்லாருமே எடுப்பாங்கங்க. செய்யறோமா செய்யலையான்னு தங்க செய்யுது. அதை கூட செய்யலைங்க உங்க விஜய் கட்சி. எங்கெங்க செஞ்சாங்க? ஆதாரம் சொல்லுங்க, ஆதாரம் சொல்லுங்கன்ற.
சார்? விஜய் விஜய் அவர்கள் நிறையவே பண்ணிருக்கிறதா வந்து வெளியே வெளியே கொரோனா காலகட்டத்திலயும்
என்ன பண்ணியிருக்காரு சொல்லுங்க. இது பண்ண பண்ணவனை பண்ணவங்களை பண்ண கட்சியை வந்து கொச்சைப்படுத்துறது, பண்ணாதவன் வீட்டை விட்டு வெளியே வராதுன்னு என்ன சொல்றீங்க நீங்க? சொல்லுங்க பாப்போம், என்ன சொல்லிருக்காங்க?
சார் அவருமே ஒரு சில விஷயங்கள் பண்ணிருக்காரு, ஆனா எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லி நீங்க எப்படி வந்து சொல்ல முடியும்?
நீங்க இப்படி கேட்கறதுனால அப்படிதான் உங்களை பதிலுக்கு நாங்கள் பேசி ஆகணும். நாம் தமிழர் கட்சி கட்டமைப்பு என்ன? எந்தெந்த ஊர்ல ஒரு மழை வெள்ளம் நிவாரணம், கொரோனா,
அதுதான் சார், நீங்க ஒரு நாலு பேருக்கு பண்ணிட்டு தமிழக அரசு கூட பண்ணல நாங்க தான் பண்றோம் அப்படின்னு சொல்லி பெருமளவுல நாங்க தான் பண்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்குறீங்க நீங்க.
ஏங்க இவங்க எத்தனை பேருக்குங்க பண்ணாங்க? நாகப்பட்டினத்துல நாகப்பட்டினத்துல உருவாக்கலைங்க, உருவாக்கலை. நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, களத்துக்கு வந்து பாருங்க, விஜய் சொல்ற மாதிரி வந்து பாருங்க.
வர செய்திகள் தான் சார் நாங்க பாக்குறோம், படிக்கிறோம்.
பழையூர்ல பனையூர் பண்ணல, பனையூரை விட்டு வெளியே வர மாட்டாரு, மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறது, ஏ ஃபோர் பேப்பரை பார்த்து படிக்கிறாரு.
ஆனா அவங்களுடைய தொண்டர்கள் இறங்கி வேலை பண்றாங்க இல்லையா
எங்க வேலை பார்த்தாங்க? என்ன வேலை பார்த்தாங்கன்ற போலீஸ் கை போலீஸ் கையை கடிக்கிறது தானே, போலீஸ் கையை கடிக்கிறது தானே தொண்டர்கள் செஞ்ச பண்ணி.
சார்? நிறைய இடத்துல நிறைய இடத்துல இல்ல நீங்க நீங்க வந்து நிறைய இடத்துல ரோடு சரியில்லாத போது அவங்களே வந்து அந்த ஜன்னல்
எங்க எந்த ஏதாவது ஒரு இடம் சொல்லுங்களேன், எந்த ஒரு உசிலம்பட்டியா, கொருக்குப்பேட்டையா?
சார் நிறைய நிறைய இடங்கள்ல சார் நீங்க பாத்து
நிறைய இடங்களா நிறைய இடம் அந்த பொத்து கொத்தா முதல்ல பேசாதீங்க, எந்த இடம்னு சொல்லுங்க. நான் ஒன்று சொல்றேனே, தமிழ்நாடு தலைமை செயலாளராக மருத்துவ செயலாளராக இருந்த அவர் ராதாகிருஷ்ணன் ஐயா இருந்தார்ல, அப்போ அந்த என்ன புயல்னு பேர் மறந்து போச்சு, நாகப்பட்டினத்துல எங்கே புயல் வந்தப்ப எங்கள் நாம் தமிழர் மெடிக்கல் கேம்பை வந்து பாராட்டிட்டு போன ஃபோட்டோ இருக்கு. நான் இப்போ தேடி எடுத்து காட்டவா? அவர் அரசு தலைமை செயலாளர் அவர் அப்போ எடப்பாடி இருக்கிறப்ப அப்போ வந்து நாம் தமிழர் கட்சி மெடிக்கல் கேம்ப்லாம் போட்டு டாக்டரு ஃபிசியோதெரப்பி எல்லாரையும் உட்கார வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க அந்த காலத்தில்.
சார் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடியே அந்த ரசிகர் மன்றம் பல விஷயங்களை முன்னெடுத்து பண்ணியிருக்காங்களே
ஏங்க பிறந்த நாளைக்கு சோறு போடுறது இதெல்லாம் என்னங்க கணக்கு வைக்கிறீங்க நீங்க?
சார். குழந்தைங்களுக்கு பாட புத்தகம், லேப்டாப் இதெல்லாம் வந்து விஜய் அவர்கள் வழங்கியிருக்காரு
அன்னதானா லேப்டாப் எப்போ கொடுத்தாங்க? லேப்டாப் எப்போ கொடுத்தாங்க? இப்போ அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் நடத்துகிற நிகழ்ச்சியில கொடுத்துருக்கலாம், தெரியல.
சார். அவங்க இருபது இருபத்தி அஞ்சு வருஷமாவே பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க இப்ப இப்பன்னு வந்து கணக்கு காமிச்சிட்டு இருக்கீங்க.
எங்க பண்ணாங்க? டேட்டாவோட கொடுங்கன்னு நிறையா பண்ணியிருக்கிறாங்க.
அதே போல நல்லா மதிப்பெண் வாங்குற குழந்தைங்களை பாராட்டு விதமா அவங்கள அவங்கள வந்து இன்னுமே மோட்டிவேஷன் வந்து பண்றாரு இல்லையா?
அது இப்ப எலெக்ஷன் அறிவிச்ச இல்ல, தேர்தலுக்கு வந்ததுக்கு அப்புறம் மோட்டிவேஷன்லாம் கிடையாதுங்க. தேர்தல் தேர்தலுக்கு வந்த பிறகு எங்க நான் கேட்கிறேன், இப்ப விஜய் இல்ல விஜய்
இப்ப இல்ல இது வரைக்கும் ஒன்னாத பண்ணிருக்காங்களான்னு கேக்குறீங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணிருக்காங்கன்னா அது எல்லாமே தேர்தலுக்கான ஆதாயம். அப்ப நீங்களுமே அப்ப நீங்களுமே தேர்தலுக்கான ஆதாயம் தானே பண்றீங்க.
ஆமாங்க, நீங்க எங்களை சொல்றீங்களேங்க. நீங்க நாங்க சிறுக சிறுக பிச்சை எடுத்து மக்கள்கிட்ட நிதி திரட்டி எங்க காசை போட்டு சொந்த உழைப்பு காசை போட்டு நாங்க பண்றோம்.
விஜய் அவர்களும் சொந்த காசை போட்டுதான் பண்றாரு.
ஏங்க என்ன சொந்த காசு? கரியரின் உச்சம்னா உங்களுக்கு கரியர் இல்லையாங்க? நான் மானங்கட்டத்தனமாவே கேட்குறாங்க, உங்களுக்கு கரியர் இல்லையா? ஒரு நாள் வேலையை விட்டு நீங்க வேலை ஒரு சொந்தக்கார நிகழ்ச்சிக்கு போறீங்கனாலே அது உங்க கரியரின் உச்சம் தான். என்னமோ இந்த ஆள் மட்டும் என்னமோ சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி கரியரின் உச்சம். கரியரின் உச்சம்னா என்ன கரியர்?
இல்ல நீங்க தானே கேக்குறீங்க, எதுக்காக வரீங்க எதுக்காக வரீங்க?
கரியரின் உச்சம்னா என்ன? இந்த நாட்டோட அநீதியான கட்டமைப்புல, இந்த உலகமயமாக்கலோட அநீதியான கட்டமைப்புல உழைப்புக்கு மீறி அதிகமா சம்பாதிக்கிறது நட்சத்திர சினிமா நட்சத்திரங்களா இருக்கிறாங்க. சரியா? அதை வச்சு பல முதலாளிகள் பிழைக்கிறாங்க, பல பேர் வராங்க. அதுல என்ன கரியரின் உச்சம்? ஏன்னா விடுதலை போராட்ட தியாகியா நீ? ஒரு ஒரு கூட்டத்திலையும் பெரிய நாட்டுக்கு என்னமோ பிடிக்கிட்ட மாதிரி கரியரின் உச்சத்தை விட்டு வந்திருக்கேன். அப்ப அன்றாட கூலி வேலை பார்க்குறேன்.
நீங்களும் நாங்க மக்களுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, மக்களுக்காக வந்தோன்னு சொல்லு, நான் என்ன செய்ய போறேன்னு சொல்லு.
ஆனா மக்களே உங்களை தேர்ந்தெடுக்காத நிலையில தானே இருக்கீங்க.
அதுல இல்ல, அது விடுங்க. இவங்களை தேர்ந்தெடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? தேர்ந்தெடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். வந்ததுக்கு அப்புறம் நீங்க பேசலாம், அவங்க எத்தனை ஓட்டு வாங்குறாங்க. இப்ப நான் உங்களுக்கு அடிப்படையான கேள்வி கேட்கிறேன். வில்லிவாக்கம் தொகுதியில வந்து ஜேசிடி பிரபாகர் அதிமுக இருந்து போய் விஜய் கட்சியில இணைஞ்சார். வி எஸ் பாபுன்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் திமுக இருந்து காங்கிரஸ் போய், காங்கிரஸ் இருந்து அதிமுக போய் இப்ப அங்க போய் இணைஞ்சிருக்கிறாரு. ஒருவேளை இவங்களுக்கு சொல்றேன், கேட்கிறேன், உங்களை மாதிரி அறிவாளிங்களுக்கு நான் கேட்கிறேன்.
இல்ல ஏன் இந்த கேள்வினா ஜெயிச்சிருவாங்களான்னு கேக்குறீங்க
உங்களை மாதிரி அறிவு விஜய்க்காக பிதுங்கி வலிக்கின்ற, மூக்கு கண்ணு வாயிலிருந்து வலிக்கின்ற இல்ல இல்ல இல்ல
சார். நான் இல்ல அதுதான் நாம் தமிழரோட பிரச்சனையே என்ன அப்படின்னா, ஒரு கேள்வி கேக்குறாங்கன்னா அவங்களுடைய, அதாவது நீ திமுக காரனா இல்லைன்னா விஜயோடைய கட்சியா அப்படின்னு சொல்லி சாவம் சாயம் பூசுறதே வந்து வேலையா போச்சு.
ம் ம் சாயம் பூசுறது இல்லைங்க.
அப்ப அப்ப சீமான் அவர்களுக்கு சாதகமா பேசுனா வந்து அப்போ கரெக்டா கேக்குறாங்கன்னு அர்த்தமா?
நீங்க எப்படி நிறைய இல்ல இல்ல சாதகமாவே நான் கேட்கலங்க. இப்ப இதுக்கு பதில் சொல்லுங்க, நம்ம அடுத்த கேள்விக்கு நகருவோம். நிறைய செஞ்சிருக்காருல, நிறையாவே ஆதாரத்தோட நீங்க செல்போன்லயோ இல்ல கூகுள்ல தட்டி காட்டுங்க. நிறைய இந்த குத்தாம் பொதுவுல நிறைய நிறைய நிறையான்றீங்களா, காட்டுங்க பார்ப்போம்.
ஆஹ் ஓகே சார். இப்போ காலையில ஒரு ரீல் அனுப்பி விட்டேன்.
ம் நிறைய காட்டணும்.
எங்க இருக்கு?
எங்கேயோ ஒருத்தன் பண்றதெல்லாம் தப்பு தப்பு தப்பை காட்டினா மட்டும் எங்கேயோ ஒரு ஆள் பண்றாருன்றீங்கல்ல.
எங்கேயும் ஒரு ஆள் இல்ல.
ஆ ஆ ஏங்க அவர் பச்சை புள்ளையா வயசுக்கு வந்ததுல இருந்து
இந்த காணொலி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சார். ஃபுல்லா பாருங்க, அவரை நிதி ஒது நிதி கொடுத்தது எல்லாமே இருக்கு.
பாருங்க சொல்றேன், இது அவர் தொடக்க காலத்துல இருந்து.
தொடக்க நீங்க என்ன சொன்னீங்க? அவர் இது வரைக்கும் ஏதாவது பண்ணிருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
எங்க பண்ணிருக்காரா பண்ணிருக்காருன்னு இல்லைங்க, நீங்க எங்களை கொச்சப்படுத்துறீங்க. எங்களோட மக்கள் பணியை கொச்சப்படுத்திட்டு நீங்க கொச்சை நீங்க கம்பேர் பண்றது நீங்க தான்.
நாங்க கொச்சைப்படுத்தல சார். எல்லா கட்சி எல்லா கட்சிகளுமே வந்து தேர்தலுடைய ஆதாயத்துக்காக மட்டும்தானே நீங்க மக்களை சந்திக்கிறீங்க.
இல்ல இல்ல நீங்க இல்ல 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 நீங்க கம்பேர் பண்ணிட்டு ஒப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் விஜயை புகழ்றீங்க, நீங்க தான் புகழ்றீங்க. நிறைய பண்ணியிருக்கிறாரு, நிறைய பண்ணியிருக்கிறாருங்கிறப்ப
இல்ல என்ன பண்ணிருக்காருன்னு கேக்குறீங்க, அதனால நான் பண்ணிருக்காரு அப்படின்னு எடுத்து காட்டுறேன்.
ஏங்க இந்த தனி மனித விஜய அவர் சின்ன வயசுல இருந்து வந்தது. அந்த தா தா வேக்காவா வாக்காவோ அதுக்கு முன்னாடி உள்ள விஜயை பத்தி பேசுறீங்க. அப்ப சினிமாவை பத்தியே பேசுவோம். அவங்க கட்சிக்காரன் தான் பல இடங்கள்ல போயிட்டு என்னது எங்க ஆள் வந்து புரட்சி பண்ணியிருக்காரு பாடல்கள்ல, சினிமால பாட்டுல எழுதியிருக்காரு. வாடி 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 கைப்படாத சீடி தான் புரட்சியா? தம் எப்படி அடிக்கிறது? உணவு உலகத்தில் மூணு பங்கு கடலில் மூணு பங்கு தண்ணிடா, தண்ணியே அடிப்பதில் தப்பு இல்லை.
அதுதான் சார், ஒரு சில பேர் புரிதல் இல்லாம பேசுறாங்க. நீங்க அவங்களையே குறிப்பிட்டு வந்து பேசும்போது எப்படி?
ஏங்க ஒரு சில பேர் இல்லைங்க, பல பேர் நாங்க ஆதவ் அர்ஜுனா என்னங்க பேசுறாரு, வேளாமணி என்னங்க பேசுறாரு, புஸ்ஸி ஆனந்த் என்ன பேசுறாரு? நாலு தொகுதியில நிக்கலாம், நிக்க முடியுமா? இந்த அறிவாளி பெருசா பண்ணவங்க கிட்ட நாலு தொகுதியில எந்த வேட்பாளர் நிக்க முடியும்? மோடி நிக்க முடியுமா? ராகுல் காந்தி நிக்க முடியுமா? கான்ஸ்டியூஷன்ல இல்ல தேர்தல் ஆணையத்தில் அப்படி ஒரு விதிமுறை இருக்கா? அப்ப ஒரு கட்சி பொதுக்குழுல ஒரு பொது செயலாளர் ஒரு பொது செயலாளர் ஒரு பொது செயலாளர் கட்சி பொதுக்குழுல எந்திரிச்சு பேசுறான்னா பேசுறாருன்னா என்ன அறிவு?
ஆனா விஜய் அவர்கள் அந்த தலைவர் என்ன சொல்றாரு? விஜயா நினைச்சு ஓட்டு போடுங்கன்னு தானே கேக்குறாரு.
அடிப்படை அறிவே இல்லை, தேர்தல் அறிவே இல்லை. நாலு தொகுதியில த தலைவரால நிக்க முடியும், மற்ற நாலு தொகுதியில நிக்க முடியுமா? இதை ஏன் நீங்க கேட்கல?
முடியாது.
இதை ஏன் நீங்க கேட்கல?
ஆனா விஜய் அவர்களா வந்து அறிக்கையா வெளியிடலையே, நான் நாலு தொகுதியில நிக்க போறேன் அப்படின்னு.
அவர் என்னைக்கு பேசியிருக்காரு? அவர் என்ன ஏ ஃபோர் பேப்பர்ல என்ன இருக்கோ அதை தவிர என்னைக்காவது மனப்பாடம் பண்ணிட்டு பேசியிருக்கு பார்த்துருக்கிறீங்களா?
சார், எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பாயிண்ட் எடுத்து வச்சுதான் பேசிட்டு இருக்காங்க.
யார் இப்ப சீமான் பேசுறாரா?
ஸ்டாலின் அவர்களும் பேப்பர் வச்சுதான் பேசிட்டு இருக்காரு.
ஸ்டாலினை கம்பேர் பண்ணாதீங்க, அவரை விடுங்க. அவர் அரசியல் திமுகவை நம்ம குறை சொல்றது அப்புறம் பார்ப்போம். ரெண்டு குப்பை தொட்டியை ஒழிக்கணும்னு பாக்குறப்ப உங்களை மாதிரி இந்த தற்கூரிகள், இந்த ஆர்வ கோளாறுகள், இந்த ஒன்றும் அரசியல் பக்குவப்படாதவர்கள். இப்போ விஜய் மேல என்ன கோபம்னா நம்மளுக்கு ஒரு கோபமும் இல்லை. இந்த மக்கள் கூட்டத்தை அரசியல் படுத்திட்டு அவரே அரசியல் படல, ஒண்ணு கத்துக்கணும்னு விருப்பம் இல்லை, இப்படியே ஏமாத்திட்டு போயிடலாம், அறுவடை செஞ்சிடலாம் அப்படின்னா அடுத்து ஒரு தீய சக்தி, பராசக்தி தீய சக்தி, திமுக தீய சக்திலாம் பெரிய தீய சக்தியை உருவாக்கிட்டு இருக்கிறாருங்க. ஜெயிக்கிறோம், தோக்குறோம், வீழ்றோன்றோம் எங்களுக்கு பொருட்டு இல்லை.
இப்ப பெரிய சக்தி தமிழக வெற்றி, அதாவது பெரிய தீய சக்தி தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்றீங்க.
டெஃபினெட்லி மாற்று கருத்தே இல்லை.
அப்ப திமுக
திமுக அடுத்துங்க, அது அது வயசான ஓல்டு டிவிக்கு.
இல்ல, இது வரைக்கும் ஊழல் பண்ணிட்டு இருக்கிறது மக்களை ஏமாற்றக்கூடிய வந்து கட்சினா அதுதான்.
அவங்க ஏற்கனவே அவங்க ஏற்கனவே கரியதுன்னு
ஆனா இன்னும் ஆட்சிக்கே வராத ஒருத்தரை வந்து நீங்க தீய சக்தின்னு சார், அவங்க வந்து மக்களை கொண்டுகிட்டு இருக்காங்க, அவங்கள நோக்கி உங்களோட கேள்விகள் இருக்கணும் இல்லையா
எதுக்குங்க வரணும்? எதுக்கு வரணும் எங்க திமுக மட்டும் உங்களை கேள்வி கேட்கறீங்க. திமுக நம்ம தான் கேட்டுட்டு தானே இருக்கிறோம். எங்க மூளை வளர்ச்சியே இல்லைன்றோம், வளர்த்துக்கங்கடான்றோம். நம்ம ஒன்றும் அவங்களை கட்சி ஆரம்பிக்க வேணாம், கட்சி நடத்த வேணாம், நீங்க அரசியலுக்கு வர வேணாம், நீங்க களம் காண வேணாம்.
சார்? இத அதுவே திமுகவுடைய தொண்டர்களை பார்த்து நீங்க ஏன் தற்கூறினோ?
எங்க அந்த எபிசோட ஒழிக்கிறதுக்கு தாங்க நாங்க போராடிட்டு இருக்கிறோம். அவன் முன்னாள் தற்கூரிங்க அவன்.
ஆனா இது வரைக்கும் அதாவது நீங்க விமர்சனம் வைக்கிறீங்க, ஆனா தொண்டர்களை வந்து இங்க என்ன நடக்குதோ அதே தான் திமுகலயும் அதிக அளவுல நடந்துகிட்டு இருக்கு.
ம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசினார்ல அசிங்க அசிங்கமா குஷ்புவை பத்தி எல்லாரும் பத்தி பேசினார்.
பெண்களை பத்தி இழிவா பேசிட்டு இருக்காரு.
ஜெயிலுக்கு போனாரா இல்லையா? ரொம்ப தொடக்கத்துல அவர் கைது பண்ணல, நிறைய நாள் பேசினார்.
ஆனா இப்பவும் சமீபத்துல பேசியிருக்காரு சார்.
ஆனா கட்சி நடவடிக்கை எடுத்துச்சா இல்லையா? அவங்க
நீங்க நடவடிக்கை எடுத்து என்ன சார் பிரயோஜனம்? அவங்க வந்து எங்க கட்சியிலேயே கிடையாதுன்னா திமுக சொல்லுது. ஆனா இப்ப வரைக்கும் நேத்து மூணு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பெண்களை வந்து இழிவுபடுத்தி பேசுறாரு.
அதை தானாங்க விஜயும் புடுங்கினாரு. விஜய் கட்சியில எவனையா நீக்கினாங்களா? நான் திமுக சப்போர்ட் பண்ணல, திமுக சஸ்பெண்ட் தான் பண்ணும், தற்காலிக நீக்கம் தான் பண்ணும். இவர் என்ன பண்ணாரு?
ஆனா இந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி தமிழக வெற்றி கழகத்துல பேசியிருக்காங்க பெண்களை.
யாரு பேசல? பெண்களை நிறைய நடக்குது உள்ள, உங்களுக்கு வரல.
பேசுறதே வந்து திமுக தான் பேசுறாங்க
திமுக பேசுறாங்கங்க, திமுக பத்தி தெரியாது, பழைய பீங்கான் அது உடஞ்சிரும் தட்டுனா, வயசான பீங்கான் அபவ் நைன்டி.
சார். அவங்கள பத்தி தான் நீங்க பேசணும். ஆட்சியில இருக்கக்கூடிய ஆட்கள்
அதை பேசிட்டு தாங்க இருக்கிறோம். ஆக்கப்பூர்வமா நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் இருக்கோம். அவங்க திட்டங்கள் என்ன, அவங்க என்ன செய்யறாங்க.
கட்சியில இருந்து, அதாவது நீங்க நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, திமுக வந்து இப்போ யாராவது கற்பழிக்கப்பட்டாங்கன்னா நாங்க இருபத்தி நாலு மணி நேரத்துல புடிச்சிட்டுமே அப்படின்னு ஒரு பதில கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி வந்து அவங்கதான் கட்சியில இருந்து நீக்கிட்டாங்களே அப்படின்ற மாதிரி நீக்கியும் அந்த நபர் இப்போ வந்து பெண்களை பத்தி இழிவாதான் பேசுறாரு.
ஏங்க நீங்க சொல்ற திமுக பத்தி திறனாய்வு பண்ற மூளை இங்க மூளை அப்படியே உங்களுக்கு மாற்றா வேலை பார்க்குதேன்னு தான் நம்மளுக்கு வியப்பா இருக்கு. இதை யாராவது ஒரு கட்சிக்காரன் சொன்னா அப்படின்னு ஆதவர்த்தினா சொன்னார்னா ஒரு சில பேர் சொன்னாங்க, அவங்க நல்லது செஞ்சாங்க. இப்ப தமிழ்நாடுன்னு ஏற்கனவே உங்க கூட விவாதம் சொன்னேன், தமிழ்நாடுன்ற பேரு போக்குவரத்து துறையிலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு, சரியா? அதை வந்து போராடுறோம். இன்ன வரைக்கும் வந்து ஸ்டாலின், தெலுங்கு ஸ்டாலின், திராவிட ஸ்டாலின் வைக்கல. விஜய் கட்சி ஒரு எடுத்துக்காட்டு. எங்களுக்கு ஒரு உள்ள வாதங்க இருக்கு, அதிக பேர்.